Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
வெண்டைக்காய் வச்சு ஒரு டேஸ்டியான குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வெண்டைக்காயில் புளி குழம்பு, காரக்குழம்புலாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ருப்போம். பட் நான் இன்றைக்கி செய்ய போகிற மாதிரி வறுத்து அரைச்சி ஒரு தடவை வெண்டைக்காய் குழம்பு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வெண்டைக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 250 கிராம் வெண்டைக்காவை இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த வெண்டைக்காவோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். பச்சை வாசனை இல்லாமல் வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதை ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா அதே கடாயிலேயே இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் மிளகு, கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச மல்லி, 2 சின்ன துண்டு பட்டை, 2 துண்டு கிராம்பு. இது எல்லாத்தையும் பச்சை வாசனை போக வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா டக்குன்னு கரிஞ்சு போயிடும். இது நல்லா வறுப்பட்டதும் 3 பெரிய பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். கூடவே 10 சின்ன வெங்காயம் முழுசாகவே சேர்த்துக்கிறேன், கட் பண்ணாமல். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு 10 தேங்காய் பீசஸ் வந்து சேர்த்துக்கிறேன். ஜாஸ்தியாக சேர்க்க வேணாம், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாத்தூள் நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்து பச்சை வாசனை போக வறுத்து விட்டுக்கோங்க. இப்போது இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நான் இப்போது அரைச்சி எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி. இப்போது அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் கடுகுழுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் தாளித்து விட்டதுக்கப்புறமா 10 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். கூடவே 10 பூண்டு பல், சின்ன பூண்டு பல் இருக்கும் இல்லையா, அது சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் லேசான பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதும் 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கினது சேர்த்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிய வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காவை இதில் சேர்த்துட்டு ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துலேயே இது நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்துட்டேன். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துட்டோம்னா டேஸ்டியான குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும்.
பாருங்க, நம்மளோட வெண்டைக்காய் குழம்பு அருமையாக ரெடி ஆயிருக்கு. சுட சுட சாதத்தோடையெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அடடா, அதோட ருசியே தனியாக இருக்கும். இந்த சுவையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.